மே 1 பிற்பகல் 1:30 மணிக்கு வசந்த் அன்கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
சொன்னா கேட்க மாட்டேன்.
அப்படியே மிதிச்சனா எந்திரி. இங்க பாரு துர்கா, என்ன நல்லா பாரு. இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல. அந்த குடும்பத்துல இருக்கிற யாருக்குமே உன் அருமை தெரியல, உன் வேல்யூ தெரியல. எப்ப உன்னை நான் அந்த கிராமத்துல பார்த்தனோ அப்பவே என் மனசை உங்ககிட்ட நான் பறி கொடுத்துட்டேன். அதனால மற்றவங்கக்கிட்ட போய் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறத விட பேசாம என்னை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிய. நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா நான் உன்னை சந்தோஷமா பாத்துக்குவேன். நீயே என் கூட சந்தோஷமா இருக்கலாம். ஒருவேளை உனக்கு என்ன ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கலனா சைட்ல என்ன வச்சுக்க.
ஏன் சார் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இப்படி எல்லாம் ஒரு பொண்ணுகிட்ட பேசலாமா?
துர்கா, என்கிட்ட நீ இதெல்லாம் எதிர்பார்க்காத. இந்த மனசாட்சி மண்ணாங்கட்டி எல்லாம் இதெல்லாம் என்ன பார்த்தா அலறி அடிச்சுக்கிட்டு ஓடும். சரி, அதெல்லாம் விடு. முதல்ல இந்த கொலைய நீ தான் பண்ணேன்னு ஒத்துக்கோ, எழுதி கொடுத்துரு.
என் உயிரே போனாலும் நான் இந்த காரியத்தை பண்ண மாட்டேன். நான் இதுக்கு ஒத்துக்கவும் மாட்டேன். நான் கனவுல கூட அப்படியெல்லாம் நினைச்சதில்லை. இன்னும் சொல்ல போனா சத்யா அக்காவை நான் என்னோட அம்மா மாதிரி நினைச்சேன். என் அக்காவை எப்படி நானே கொலை பண்ணுவேன்? நான் கொலை பண்ணதை ஒத்துக்கவே மாட்டேன்.
அதனாலதான் அக்கா புருஷனை அடையணும்னு நினைச்சியா?
சார், மறுபடியும் அந்த வார்த்தையை திரும்ப சொன்னீங்க, இந்த துர்காவை நீங்க வேற மாதிரி பார்க்க வேண்டி வரும்.
வேற மாதிரினா வேற உன்னை எப்படி பார்க்க வேண்டியது வரும்? அதானே உனக்கும் அர்ஜுனுக்கும் ரகசிய உறவு இருக்கிறது உண்மைதானே? அதான் எல்லாம் ஊருக்கே தெரிஞ்சிருச்சே. உன் புருஷன் உன்னை கவனிக்கல, அவனுக்கு உன்னை கண்டாலே பிடிக்கல. உனக்கு இந்த கல்யாணமே வலுக்கட்டாயமா தானே பண்ணி வச்சாங்க.
இவ்வளோ விஷயமும் உன்னை சுத்தி நடக்கிறப்ப இந்த வயசுல உன் மனசு அளப்பாய தானே செய்யும். ச ச ச அது தப்பு கிடையாது. ஆனா தப்பு பண்றத தடயமில்லாம பண்ணணும். ஆனா தடயத்தோட நீ பண்ணிட்டு இப்போ என்கிட்ட வந்து வசமா மாட்டிக்கிட்டல. நீயும் அர்ஜுனும் ஒன்னா இருக்கிறத சத்யா கையுங்களவுமா பார்த்திருக்கா. உன்னை கூப்பிட்டும் கண்டிச்சிருக்கா. அதனாலதான் நீ சத்யாவை கொலை பண்ண.
ஏய், யார பார்த்து மறுபடியும் மறுபடியும் என்னடா சொன்ன?
ஏய், உன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வர வைக்கணும்னு இந்த சரவண பெருமாளுக்கு நல்லாவே தெரியும்டி. சித்ரா வா.
சார், தொலைச்சிருவேன்.